சிந்திராம.
வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அந்த அப்படின்ற இடத்துல நம்ம மாட்டியிருக்கோம். ஏற்கனவே உசிலம்பட்டி பக்கத்தில் நம்ம வந்து ஒரு இன்னொரு கஸ்டமருக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ அவங்கள ரெஃபர் பண்ணி தான் இந்த சைட் நமக்கு வந்திருக்கு. நம்மளுக்கு வர ஒரு அறுபது சதவீதமான ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா நம்ம மாட்டி கொடுத்து அவங்க நல்லா இருக்குது, கண்டிப்பாக இவங்கள்ட்டே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத வச்சு நமக்கு ஒரு அறுபது சதவீதமான ப்ராஜெக்ட் வருது நமக்கு. ஸோ அந்தளவுக்கு நம்ம நல்ல நல்ல விதமாக செஞ்சு கொடுத்துருக்கனால மட்டுமே அவங்க மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக யாருக்குமே ரெஃபர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல், டெக்ஸ்மோ மோட்ரு மாதிரி நம்ம இதில் கூட டெக்ஸ்மோ மோட்டர் யூஸ் பண்ணி எல்லாத்துக்குமே அதே தான். Monoperc solar panel, pipe, Ashirvad pipe எல்லாமே குவாலிட்டியாக பண்ணி நல்ல அவுட்புட்டில் கொஞ்சம் கூட ப்ரெஷருக்கு குறையே இல்லாமல் நல்ல டெலிவரியோட மோட்ரு ஆஃபே ஆகாமல் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால தான் கஸ்டமர் எல்லாமே நமக்கு மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு சொல் நல்ல ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன் பண்ணணும்னா சின்டனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு போட்டு கொடுத்து நீங்கள் நாலு பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணுற அளவுக்கு செஞ்சு கொடுக்குறோம். அது ரேட்டு வகையிலையும் சரி, குவாலிட்டி வகையிலையும் சரி, தனியோட அவுட்புட் வகையிலையும் சரி. நன்றி, வணக்கம்.